ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த பரிசுத்த ரத்தத்தினால எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவும், பரிசுத்தப்படுத்தும். இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் மூவா. இன்றும் என்றும் உம்மில் நான் நிற்கவே, இயேசுவே நீர் என்னில் உருவாகவே, உம்மை காணவே. சோதிக்கப்பட்ட தூய தேவா, சோதனையில் பலன் தாரும் மூவா. துன்பங்கள் தொல்லை சூழ்கையிலே, இன்ப ஒளியை என்னில் வீசியே இருள் நீக்குமே. துன்பங்கள் தொல்லை சூழ்கையிலே, இன்ப ஒளியை என்னில் வீசியே இருள் நீக்குமே. பக்தி இல்லை நான் ஆராதிக்க, யுக்தி இல்லை உம்மை நான் துதிக்க. சத்திய ஆவியின் வல்லமையால் சக்தியை தாரும் உத்தமராய் உம்மை துதிக்க. நன்றியால் உள்ளம் பூரிக்குதே, என்றுமே உம்மில் நான் நிற்கவே. அன்று உம் உதிரம் சிந்தினதால் இன்றும் உம் அன்பு பெருவெள்ளமாய் புரண்டோடுதே. ஜெபத்தின் ஆவி என் அகத்தில் ஊற்றும், ஜெபத்தினால் உலகை நான் ஜெயிக்க. உன்னத உலகை நீ ஜெயித்தீ, உம் நாமத்தினால் நான் ஜெயிப்பேன். அல்லேலூயா. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை மூவார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். Let's turn our Bibles to Proverbs chapter seventeen and verse thirteen. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. தீமைக்கு தீமை செய்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நன்மைக்கு தீமை செய்வது என்பது பிசாசின் குணம். தீமைக்கு தீமை செய்வது மனுஷருடைய குணம். தீமைக்கு நன்மை செய்வது தேவனுடைய ஒரு குணம். இயேசு சொன்னார், Father forgive them for they know not what they do. தனக்கு தீமை செய்தவர்களை கூட இயேசு மன்னித்தார். அந்த ரெண்டு கள்ளன்ல ஒரு கள்ளன் முதலாவதாக அவன் நிந்தித்தான் இயேசுவை. ஆனால் பின்பு அவருடைய பாடுகளையும் அவர் அவருடைய சிலுவையிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை அவன் கேட்டு அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் வரும்பொழுது, உம்முடைய ராஜ்யத்திலே நீர் வரும்பொழுது என்னை நினைத்தருளும். அப்பொழுது இயேசு சொன்னார், இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி அவனுக்கு அவனுடைய பாவங்களை மன்னித்தார். ஸோ தீமை செய்கிறவர்களுக்கு கூட இயேசு நன்மையை செய்தார். ஆனால் இங்கே வாசிக்கிறோம், நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ, அது பிசாசின் குணமாக இருக்கிறது. அந்த காரியம் நமக்குள்ளே இராதபடிக்கு நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும். ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், ஒருவனும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். மற்ற நமக்கு தீமை செய்யும் பொழுது தீமை செய்ய வேண்டாம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே அவர் சொல்லுகிறார், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைந்திலே வாசிக்கிறோம், ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஏன் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது? Why we have to do good to them, uh, those who are doing evil? We are not called to do uh, evil to those who have done good, but those who have done evil to us also we are called to do good to them. அவங்க செய்த தீமைக்கு நாம் தீமை செய்யக்கூடாது. We should not do evil for evil. But God, uh, அப்போ பேத பீட்டர் சேஸ், அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி, so that you can you may inherit a blessing. நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து, you should know that you are called to inherit the blessing, so you please bless them, says Apostle Peter. அப்படியாக நம்முடைய ஆண்டவரை குறித்து நாம் அறி அறிந்திருக்கிறோம். அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். அந்த கிருபைகளை தேவன் நமக்கு தரும்படியாக நாம் இந்த நாளிலே ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரை, தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரிக்கட்டாமல் ந- நாங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற சுதந்திரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறவர்களாக இருக்க எங்களுக்கு நீர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.